Hi friends, welcome to Esha Tips. இன்றைக்கு நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி தமிழ்நாடு பால்வளத்துறையிலேருந்து ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. தற்போது அதுக்கான CALL LETTER வந்திருக்கிறதா நமது சேனல் சப்ஸ்கிரைபர் சென்னையை சார்ந்த ஆசா அவங்க நம்ம சேனலோட அஃபீஷியல் மின்னஞ்சலுக்கு அவங்களோட கால் லெட்டரை அனுப்பி வச்சுருக்காங்க. கால் லெட்டரை நமக்கு அனுப்பி கொடுத்த நமது ESHA Tips சேனல் சப்ஸ்கிரைபரான ஆஷாவுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதே போன்று உங்களுக்கு ஹால் டிக்கெட் அல்லது CALL LETTER ஏதாச்சும் வந்துச்சுன்னா நம்ம சேனல் அஃபீஷியல் மின்னஞ்சல் முகவரியான Esha tips at Gmail dot காமுக்கு அனுப்பி வைங்க. தமிழ்நாடு பால்வளத்துறை வேலைவாய்ப்புக்கு நிறைய பேர் விண்ணப்பிச்சுட்டு கால் லெட்டருக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளால போகலாம்.
நீங்க பார்த்து கொண்டிருப்பது ஷார்ட்டி.
இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க.
தமிழ்நாடு பால்வளத்துறையிலேருந்து கால அளவு மஸ்தூர் பணிக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கான விளம்பர எண் ஒன்று பார் ரெண்டாயிரத்தி பதினெட்டு. விளம்பரம் வெளியிட்டதான நாள் வந்து பத்து பத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இதுக்கான வீடியோவை நம்ம சேனல்லையும் வெளியிட்டிருந்தோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்குறேன், தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. மொத்தம் பதினொன்று பணியிடம் இந்த கால அளவு மஸ்தூர் பணிக்கு காலியாக அறிவிச்சிருந்தாங்க. ஏற்கனவே சொன்னப்போல இது ஒரு டெம்பரரி ஜாப் தான். கால அளவு மஸ்தூர் பணி அப்படிங்கிறது ஒரு லேபர் ஜாப் போன்றது. அதாவது வெயிட் லிஃப்ட் பண்ணுறது போன்ற பணிகள் செய்ய வேண்டியது இருக்கும். நிறைய பேர் இந்த பணிக்கு விண்ணப்பிச்சிருப்பீங்க. தற்போது இதுக்கான CALL LETTER வந்திருக்கு. இதுதான் இந்த CALL LETTER. இது நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஆசா அவங்களுக்கு வந்ததான CALL LETTER. இந்த கால் லெட்டரை தான் நம்ம சேனல் அஃபிஷியல் மின்னஞ்சலுக்கு அனுப்பி வச்சிருந்தாங்க. கால் லெட்டரை நமக்கு அனுப்பி கொடுத்த சப்ஸ்கிரைபர் ஆசா அவங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கால் லெட்டரில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, Screening Test நடத்துகிறதா சொல்லியிருக்காங்க. Screening டெஸ்ட்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, டைரக்ட் இன்டர்வியூக்கு முன்னதாக நடைபெறுகிறதான ஒரு டெஸ்ட், அவ்வளோதான். அதாவது இந்த ஜாபுக்கான எல்லா தகுதியும் உங்களுக்கு இருக்கிறதா அப்படின்னு கால அளவு மசூர் ஜாபை செய்ய சொல்லி கூட டெஸ்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அதிகமானவங்க ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டில் கலந்து கொள்கிறதா இருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு டெஸ்ட் கூட வைக்கலாம். அதாவது ரிட்டன் எக்ஸாம் கூட வைக்கலாம். பொதுவாக Screening Test பத்து முதல் முப்பது நிமிடங்கள் நடைபெறும். இந்த ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டில் பாஸ் ஆகிறவங்களை மதிப்பெண் அடிப்படையில் தகுதியானவங்களை இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. Screening டெஸ்ட்டில் கலந்து கொள்ளாதவங்க இன்டர்வியூவில் கலந்து கொள்வதற்கான தகுதி இல்லை. ஸோ ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறவங்க கலந்து கொள்ளுங்க. இன்டர்வியூ எப்போ வைக்கிறாங்க என்பதை பற்றி எதுவும் தெரியல. ஒருவேளை Screening Test முடிந்து வைக்கலாம், அப்படி இல்லைன்னா இன்னொரு நாளில் நடைபெறலாம். அந்த தகவலை Screening Test நடைபெறும் போது சொல்லுவாங்க. Screening Test ஆனது இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று காலை பதினொன்று மணிக்கு நடைபெற இருக்கிறது. ஆஷா அவங்களுக்கு சென்னை வளசரவாக்கத்தில் இருக்கிறதான தேவி அகாடமி சீனியர் செகண்டரி ஸ்கூலில் வைத்து Screening Test நடைபெற இருக்கிறது. உங்களுக்கு CALL LETTER வந்துருச்சுன்னா எங்கே வைத்து உங்களுக்கு Screening Test நடைபெறுகிறது என்கிறத கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். விண்ணப்பதாரர்கள் தேர்வுக்கு கைபேசி, ப்ளூடூத், கால்குலேட்டர் போன்ற எலக்ட்ரானிக் சாதனங்கள் கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. Screening டெஸ்ட்டில் கலந்து கொள்கிறவங்களுக்கு எந்த விதமான பயணப்படியோ இல்லை இதர படிகளோ கொடுக்க மாட்டாங்க.
பால் பாயிண்ட் பேனா மட்டும்தான் கொண்டு போக சொல்லியிருக்காங்க. ஸோ சம்டைம்ஸ் எக்ஸாம் வைக்கலாம். ஆகவே பால் பாயிண்ட் பென் மறக்காமல் எடுத்து செல்லுங்க. அதோடு ஒரு ஃபோட்டோ ஐடி ப்ரூஃப் கொண்டு போக சொல்லியிருக்காங்க. அதாவது ஆதார் கார்டு அல்லது வாக்காளர் அடையாள அட்டை எடுத்து செல்லுங்க. நீங்கள் ஸ்க்ரீன் டெஸ்ட் கலந்து கொள்கிற அனைவருக்கும் நமது ESHA Tips சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்க்ரீன் டெஸ்ட்டில் கலந்து கொள்கிறவங்க உங்களது அனுபவங்களை நமது சேனல் அஃபீஷியல் இமெயில் ஐடியான Esha tips at Gmail dot com மூலமாக தெரிவிக்கலாம், அல்லது கமெண்டில் கூட நீங்கள் தெரிவிக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இது போன்ற தகவல்களுக்கு இந்த வீடியோ கீழே இருக்கிறதான ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோடு அருகில் இருக்கும் பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. அப்போதான் நான் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். மீண்டும் மற்றொரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.